வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது கிராமத்து சோள சோறு சாம்பார் சாதம், பருப்பு சாம்பார் சாதமும் நம்ம பண்ண போகிறோம். இந்த சோள சோறுக்கு வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்றவங்க கருவாடும் மட்டன் சாம்பாரும் சமைச்சு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து இன்னைக்கு பருப்பு சாம்பார் வச்சு சாப்பிட்றோம். இப்போ பருப்பு சாம்பாருக்கு தேவையான காய்கள் முள்ளங்கி, கருவேப்பிலை, நூக்கல், தக்காளி, காஞ்ச மிளகாய், சௌ சௌ, கேரட், கொத்தமல்லி, பூண்டு. இதில் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம சோளத்தை ஊற வச்சுருக்கோம். ஒரு 1 hour ஊற வச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் ட்ரையாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம களிக்கின்றதுக்கு பானை வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. சோளக்களி வந்துட்டு பழங்காலத்தில் வந்துட்டு செய்கிறது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து. நம்மள பழங்காலத்து இதை வந்து நம்ம மறக்கக்கூடாது, அதுக்காக நம்ம இதை பண்ணுறோம். நீங்களும் இதே பண்ணுங்க. இப்போ அதுக்குள்ளேயும் நம்ம சோள சோறை வந்துட்டு தண்ணி காய வச்சாச்சு. இதை வந்து சோள சோறுன்னு சொல்லுவாங்க, சோளக்களின்னு சொல்லுவாங்க. அது வந்து தண்ணி கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளேயும் நம்ம வாங்க சாம்பார் வச்சுட்டு வந்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து ஆட் பண்ணுங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காயெல்லாம் வாஷ் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்குற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகும் வெங்காயம். இப்போ சவுச்சவ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ காய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நூக்கல் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது முள்ளங்கி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி வந்து கட் பண்ணிக்கலாம் சின்ன சின்னதாக. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க தக்காளியை.
தக்காளியை வந்து இப்படி பிசுக்கிக்கல நல்லா இருக்கும். இப்போ பிசுக்கி வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாம்பாரில் முருங்கைத்தழை போடுறது தான் இன்னும் டேஸ்ட்டே. நீங்கள் முருங்கைத்தழை ஆட் பண்ணிக்கோங்க இந்த சாம்பாரில். முருங்கைத்தழையை சாம்பாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பை ஆட் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே வந்து பருப்பை வந்து வேக வச்சிருந்தோம், அதை தான் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்புலேயே நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதுனால மஞ்சத்தூள் தேவையில்ல. சாம்பார் வேகட்டும், காய் வேகிற வரைக்கும். இப்போ வாங்க அதுக்குள்ளேயே நம்ம சோளக்களியை கிண்டிட்டு வந்துடலாம். இப்போ நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சோள சோறில் நெய் ஆட் பண்ணால் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ மாவு போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சிருந்த சோள மாவு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஒரு 15 மினிட்ஸ் வந்து வேக விடுங்க, இல்லாட்டி வயிறு வலி வந்துடும். இது வந்து நல்லா வேகணும்.
சோளச்சோறு வந்து உடம்புக்கு நல்ல சத்து கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க, இரும்பு சத்துன்னு சொல்லுவாங்க. அதனால் இதை செஞ்சு சாப்பிடுங்க. இன்னும் வேகணும் ஒரு 1/4 மணி நேரம். இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் கிண்டிக்கலாம். வாங்க இப்போ சாம்பார் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும் சாதம்.
இப்போ கொத்தமல்லியை வந்து பிச்சுக்கலாம். இப்போ புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். புளிக்கரைசல் கரைச்சிக்கோங்க. இப்போ வாங்க புளி ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துட்டிங்கன்னா சோள சோறோட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். நீங்கள் வந்து பருப்பு சாம்பார் வைக்கலனாலும் நான்வெஜ் சிக்கனு மட்டன் குழம்பு அப்புறம் கருவாடு இதுக்கு வந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மெயின் கருவாடு தான் வைப்பாங்க. நீங்கள் வந்து கருவாடு வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட தேங்காய் பூவும் நம்ம முன்ன சேர்த்த முருங்கைக்கீரையும் தான் டேஸ்ட்டே. அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சோள சோறோட வாங்க சாப்பிட்லாம். சோள சோத்தை ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ வாங்க நம்ம சோளக்களியை சாப்பிட்லாம். சோள சோறு சோளக்களி வாங்க சாப்பிட்லாம். இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அந்த நம்ம சாம்பாரில் போட்டிருக்க அந்த தேங்காய் பூவும் முருங்கைத்தழை கீரையும் அவ்வளோ டேஸ்ட்டு தூக்கி கொடுக்குதுங்க. நம்ம நார்மலாக சாப்பிட்ற சோறு களியை விட இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கிற சோள சோறு வந்துட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து பாரம்பரியத்துலேருந்து வந்திருக்கிறதுனால இன்னமும் டேஸ்ட் அதிகம். அதை விட டேஸ்ட்டை விட ஸ்ட்ரென்த்து சக்தி வந்துட்டு இதில் நிறையா இருக்குது. ஸோ இதே இது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.